ஏழைகளுக்காக பிரம்மாண்ட மருத்துவமனை கட்டும் சூப்பர்ஸ்டார் ரஜினி. சூப்பர்ஸ்டார் Rajinikanth மருத்துவமனை கட்டப்போவதாக குறித்துதான் சமூக வலைதளங்களில் பேச்சாக உள்ளது. OMR சாலையில் இருந்து தாம்பூர் செல்லும் வழியில் 12 ஏக்கர் நிலம் வாங்கியிருக்கின்றார் ரஜினிகாந்த். திருப்போரூர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரப்பதிவு நடந்தது. நிலத்தை பதிவு செய்த ரஜினிகாந்த் வந்தால் அப்பகுதியில் போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ரஜினி வரும் தகவல் அறிந்த ரசிகர்கள் அவரை பார்க்கும் ஆசையில் சார்பதிவாளர் அலுவலகம் முன்பு கூடிவிட்டார்கள். தனக்காக காத்திருந்த ரசிகர்களை பார்த்து சிரித்தபடியே கையசைத்தார் ரஜினி. இந்த நிலையில் 12 ஏக்கர் நிலத்தை ரஜினி கட்டவிருக்கும் மருத்துவமனை குறித்து ஒரு தகவல் வெளியாகி உள்ளது. அதாவது ஏழைகளிடம் பணம் வாங்க மாட்டார்களாம், ஏழைகளுக்கு இலவச மருத்துவம் அளிக்கப்படுமாம், அதே சமயம் வசதி படைத்தவர்களின் கட்டணம் வாங்கிக் கொண்டே சிகிச்சை அளிக்கப்படுமாம். ரஜினியின் இந்த இலவச மருத்துவ விஷயம் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. ரஜினி அரசியலுக்கு வரவில்லை என்றதால் கவலையில் இருந்த ரசிகர்கள் தற்போது சந்தோஷத்தில் இருக்கின்றார்கள். ரஜினி ரசிகர்கள் கூறியிருப்பதாவது, அரசியலுக்கு வருவதை விட தற்போது தலைவர் செய்யும் காரியம் மிக பெரியது. ஏழைகளுக்கு இலவச மருத்துவம் அளிப்போம் என அரசியல்வாதிகள் வாக்குறுதி அளிக்கின்றார்கள். ஆனால் தலைவரே அரசியல் இல்லாமலேயே அதை செய்கின்றார். மக்களுக்கு சேவை செய்ய அரசியலுக்கு வர வேண்டும் என்கின்ற அவசியமில்லை. அதை தலைவர் நிரூபித்து விட்டார். மக்கள் உயிர் காக்கும் சேவை செய்யும் தலைவருக்கு வாழ்த்துக்கள் என தெரிவித்துள்ளனர். கெரியரை பொறுத்தவரை Vettaiyan பட வேலையில் பிஸியாக இருக்கின்றார் ரஜினிகாந்த். ஞானவேல் இயக்கி வரும் Vettaiyan பட ஷூட்டிங் இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்டது. அதன் பிறகு லோகேஷ் கனகராஜ் படத்தில் நடிக்கிறார் ரஜினி.